திருவண்ணாமலை மாவட்ட உள் விளையாட்டரங்கில் தமிழ்நாடு அமெச்சூர் கபடி கழகம் மற்றும் திருவண்ணாமலை அமெச்சூர் கபடி கழகம் இணைந்து நடத்தும் 50வது மாநில இளையோர் பெண்கள் கபடி போட்டியை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் துவக்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்ட உள் விளையாட்டரங்கில் தேசிய அளவில் நடைபெறும் கபடி போட்டியில் கலந்து கொள்வதற்கு பெண்கள் அணியை தேர்வு செய்யும் பொருட்டு மாநில அளவில் விளையாட்டுப் போட்டி இன்று நடைபெற்றது. குறிப்பாக 65 கிலோவிற்கு கீழ் மற்றும் 20 வயதிற்கு உட்பட்ட வீராங்கனைகள் திருவண்ணாமலை, ஈரோடு, சென்னை, விருதுநகர், கடலூர், விழுப்புரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட தமிழகத்தின் 37 மாவட்டத்திலிருந்து 532 வீராங்கனைகள் பங்கேற்றனர். இதில் இன்று மற்றும் நாளை 2 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணிகளுக்கு கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட உள்ளது. இது மட்டுமின்றி கபடி போட்டியில் சிறப்பாக விளையாடும் வீராங்கனைகளை தேர்வு செய்து அவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்த்து தேசிய அளவில் நடைபெறும் கபடி போட்டியில் கலந்து கொள்ள தேர்வு செய்யப்படுகின்றனர்.